தனுசு ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசி இந்த மாதம் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் தன்னுடைய 7ஆம் வீட்டுக்கு வருகிறார், பிளஸ் வக்ரகிதி. அப்ப ராசியை பார்ப்பார். என்னதான் இருந்தாலும் அது பாதகம் இருந்தாலும் வக்ரமாக இருக்கும்போது ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார், இரட்டிப்பு மடங்கான நன்மைகளை கொடுப்பார். ஆனா அவர் 4ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. மனசு தெளிவில்லாம இருப்பீங்க. மன ரீதியாக கொஞ்சம் ஒரு டிப்ரெஷனோ, என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படி. ஏன்னா உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்ப அர்த்தாஷ்டம சனினா 4ல் சனி இருக்குன்னு அர்த்தம். அப்ப 4ஆம் அதிபதி வக்ரகதி அடைகிறார் குரு பகவான். அப்ப மன ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். மனசு தெளிவா வச்சுக்கோங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு குணத்தை கொண்டு வந்துக்கோங்க அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே போல வீடு, மனை, சொத்துக்கள் இது சார்ந்த விஷயங்கள் வருது அப்படின்னா ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு அதை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற விஷயத்த பார்த்து செய்வது என்பது சிறப்பு. அடுத்து சனி பகவானும் பாருங்க 12ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்ப ரெண்டு குடையர் வக்ரம் ஆகும் பொழுது என்ன பண்ணிருப்பாருன்னா கொஞ்சம் பணம் வர வேண்டிய இடத்துல ஸ்டாப் பண்ணிருப்பார். இதே உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு பணம் வரவு கொடுத்திருப்பார். வக்ரம் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பேச்சு சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். இருப்பினும் இப்போ 12ஆம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆகிறனால ஓரளவுக்கு நிச்சயமாக பணம், பொருளாதாரம், உங்களுடைய முயற்சிகள் கைகூடி வர்றது, செய்கின்ற வேலைகள் எல்லாமே சிறப்பா இருக்கிறது, எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல பாத்துட்டீங்கன்னா வெற்றி காண்பது, இதெல்லாம் நிச்சயமா உண்டு. அடுத்தது 5 மற்றும் 12ஆம் அதிபதியான செவ்வாய் தன்னுடைய 12ஆம் இடத்துல இருக்கார். விரையாதிபதி விரயத்துல இருக்கும்போது இப்போ விரயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கும். சுப விரயங்களோ அல்லது தேவையில்லாத விரயங்களோ அப்படிங்கிறது ஏற்பட்டு இருக்கும். இப்ப இவரு அடுத்தது பாத்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேல ராசிக்குள்ளே வர்றார். அப்ப யார் அவர்? 5ஆம் அதிபதி இல்லை. அப்ப வெளிநாடு வெளியூர் பயணங்கள், அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டங்கள், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம். 5ஆம் இடங்கிறது குலதெய்வம். அப்ப குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைப்பது. 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம். இப்ப அதிர்ஷ்டம் அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். 12ஆம் இடங்கிறது வெளிநாடு வெளியூர் பயணங்கள், இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு நிம்மதியான தூக்கம், ஒரு பயணங்கள், பயணத்தின் மூலமாக ஒரு சந்தோஷங்கள், இதெல்லாம் தனுசுக்கு இந்த மாசம் நடக்கும். அடுத்தது பாருங்க சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவரு 10ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் வீட்டிலே இருக்கிறார். அதற்கு மேல 12ஆம் வீட்டுக்கு வர்றார். கொஞ்சம் சுப விரயங்கள் உண்டு குடும்பத்துல. உங்களுடைய லாபங்கள் சார்ந்தது, வேலை சார்ந்தது, கடன் சார்ந்த விஷயங்கள் எதாக இருந்தாலும் 10ஆம் தேதிக்கு முன்னாடியே செய்து கொள்வது என்பது நல்லது. 10ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னாலும் சுக்கிரன் 12ஆம் வீட்டுக்கு வந்து சொந்த வீட்டை பாக்குது. அப்போ வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள்ல பெருசா ஒன்றும் பாதிப்புகள் இல்லை. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் பெருசா ஒரு பாதிப்புகள் கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செஞ்சீங்கன்னா எதாக இருந்தாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கறது அமைப்பு இந்த மாசம்.